ஜனவரி 9ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாபெரும் மாநாடு நடத்தப்படும் என்பதை இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அதே போல வெகு விரைவிலே 234 தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அடுத்த தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வெற்றி கனியை பறிக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல அனைத்து கூட்டணியை பத்தி நீங்க எல்லாரும் எதிர்பார்ப்பீர்கள். மிக முக்கியமாக உங்களுக்கு இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே நான் சொல்லணும். ஏற்கனவே நான் சொன்னது போல கூட்டணி குறித்த அறிவிப்பு உரிய நேரத்தில் சரியான முறையில உங்களுக்கு அறிவிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அனைத்து மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் பூத் கமிட்டி அமைத்து 234 தொகுதிகளிலுமே மிக சிறப்பாக நம்மளுடைய பணிகளை நாம் செய்ய வேண்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, வெகு விரைவிலே தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதி பொறுப்பாளர்களை அறிவித்த பிறகு தமிழகம் முழுவதும் நானும் விஜய பிரபாகர் அவர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் சுற்று பிரயாணம் வந்து கழகத்தை சந்தித்து உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக ஒவ்வொரு கிராமம் முதல் 234 தொகுதிகளுக்கும் வருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழுவில் உங்ககிட்ட கேட்பது, வெகு விரைவில் அனைத்து மாவட்டங்களிலும் நமது கேப்டனுடைய முழு உருவ சிலையை வெகு விரைவில் திறக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு வைக்கிறோம்.